தம்பி, மூணு மாசத்துக்கு முன்னாடி மகாராசாவா இருந்தேன். இப்ப முச்சந்தியில் என்று புலம்பிக்கிட்டு இருக்கேன், முச்சந்தியில் என்று புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆச்சுண்ணே?
தம்பி நிசா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன்.
சொல்லுங்கண்ணே.
முழுசா சம்பளம் வாங்குறப்ப என் மனைவி என்ன ஒரு மாதிரி அசிங்கமா பார்ப்பாங்க. இப்ப அதுல மூணுல ஒரு பகுதி தான் பென்ஷன் வாங்குறேன். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சம்பளம் வாங்கின நானு வெறும் முப்பத்தி ஐயாயிரம் பென்ஷன் வாங்குறேன். அப்ப என்னை வீட்டுல எப்படி பார்ப்பாங்க? ஏதோ வேண்டாம் விருந்தாளியை பாக்குற மாதிரி வெறுப்பா என்னை மனைவி பாக்குறாங்க. வீட்டுல எனக்கு இருந்த மதிப்பு சுத்தமா போச்சு, சுத்தமா போச்சு. தம்பி நிசாரு, ஒரு நாள் காலையில என் மனைவி காலை சாப்பாட்டுக்கு தட்டுல ரெண்டே ரெண்டு இட்லி வச்சாங்க.
சொல்லுங்கண்ணே. ஒரே பண்ணே பத்தும்.
பத்தாது. நான் கேட்டேன், என்னமே ரெண்டு இட்லின்னு. அவங்க என்னம்மா சொன்னாங்க, நீ வந்து வேலை பாக்குறப்ப ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கின, இப்ப பென்ஷன் வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய், அதாவது மூணுல ஒரு பங்குதே வாங்குற, அதனால இனிமே உனக்கு சாப்பாடு மூணுல ஒரு பங்கு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு ஆறு இட்லிக்கு போய் ரெண்டு இட்லியை கொடுத்துட்டாங்க.
ம். ஆ. ஐயோ,
ஒன் தேர்டு தான் உனக்கு கிடைக்கும்னாங்க.
ரெண்டு இட்லி எப்படிண்ணே பத்தும்?
பத்தல. அப்படியே கா வயிற்றோட என்ன செஞ்சேன், சாப்பிட்டோன்னே எனக்கு பாத்ரூம் வருமா, சோகத்தோட பாத்ரூம் உள்ள போய் கதவை அடைச்சிட்டு உக்காந்தேன்.
ம்.
வழக்கமா பாத்ரூம்ல முப்பது நிமிஷம் உட்காருவேன், அதுதான் என் பழக்கம். முப்பது நிமிஷம் உட்காந்தா தான் எனக்கு வரும்.
ம். ம்.
முக்கிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
திரும்பி பத்தாவது நிமிஷமே டக்கு டக்குன்னு என் மனைவி கதவை தட்டி வெளியே வர வென்று நாங்க.
ஐயோ.
என்னன்னு கேட்டேன், எல்லாமே உனக்கு ஒன் தேர்டு தானே, முப்பது நிமிஷம் நீ உட்காரக்கூடாது, பத்து நிமிஷம் தான் உட்காரணும்ட்டாங்க.
ம். ம். ஐயோ.
அட கன்றாவின்ட்டு சோகமா பெட்ரூமுக்கு போய் தூங்கலாம்னு போய் ஃபேனை போட்டா ஃபேன் சுத்துது, காத்தே வரல.
ம். ம்.
என்ன ஃபேன்ல மூணு ரெக்கம் இருக்கும்ல, ரெண்டு ரெக்கை புடிங்கி போட்டு ஒரு ரெக்கம் மட்டும் இருக்கு, ஒன் தேர்டுட்டாங்க.
ஆமா.
என்ன அப்படின்ட்டு எனக்கு பயங்கர. ஒரு வாளி தண்ணியில குளிச்சுக்கிட்டு இருந்தேன். படக்கு நீ காவாலி தண்ணியில குளிக்கணும்ட்டாங்க.
ஐயோ, நீ கக்கா போனாலே முக்காவாசி தண்ணி காலி வேணுமேனே.
காவாலி தண்ணியில எப்படி குளிக்கிறது? ஆஹ் அப்படிப்பட்ட நானு காவாலி தண்ணியில எப்படி குளிக்கிறது? எல்லாமே ஒன் தேர்டுட்டாங்க. நான் படுப்பேன் மாத்தேன் பாயு, அதை ஒன் தேர்டு கிழிச்சு அதை மட்டும் கொடுத்து அதில் படுன்றாங்க.
ஆமா. ஐயோ, நீ இருக்கிற ஹைட்டு வெயிட்டுக்கு அதெல்லாம் பத்துமா?
பத்தல தம்பி, தரையில தான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன் இப்பெல்லாம்.
ஐயோ, என்ன செய்யறது?
ரொம்ப கஷ்டம் தம்பி. தம்பி இதோட பெரிய காமெடி, கோட் படத்தை கூட்டு போனாங்க.
சரிண்ணே.
கம்ப தம்பி ஆறரை மணிக்கு படம் போட்டு பத்து மணிக்கு விடுவாங்க. நானும் உற்சாகமா விஜய் ரசிகன் உள்ள போய் உக்காந்தேன். படம் போட்டு கரெக்டா ஒரு மணி நேரத்துல அடிச்சு பத்தி விட்டாங்க. இந்த ரெண்டாவது விஜய் கூட வரல.
ஐயோ,
என்ன கேட்கிறேன், நீ ஒன் தேர்டு ஒரு மணி நேரம் தான் படம் பார்க்கணும் அடிச்சு பத்தி விட்டாங்க. எல்லாமே ஒன் தேர்ட் ஆகி போச்சு தம்பி.
இப்படியே ஒன்று தேடு ஒன்று தேடுன்னு போனா லாஸ்ட்ல பிச்சை தானே எடுக்கணும்.
நிச்சயமா பிச்சை எடுக்கணும். ஐயோ, வீட்டுல பொண்டாட்டி மாதிரி கொண்டு விடு நாய், செல்லமான வளர்த்த நாய் கதிரவன். என் நாய் பாருங்க, என்னை பார்த்த உடனே வாழை இப்படி ஆட்டும், அது கூட இப்படித்தான் ஆட்டுது, ஒன் தேர்டு தான் ஆட்டுது. ஏன்னா ஒரு காலத்துல நான் பண்ருட்டி வாங்க போடுவேன், பண்ருட்டி வாங்கி போட காசு இல்லையா, அதனால நல்லா ஆட்டின நாய் ஒன் தேர்டு தான் ஆட்டுது. எல்லாத்துலயும் ஒன் தேர்ட் ஆகி போச்சு தம்பி. சார்.
தம்பி, அண்ணன் காலை பாத்தியா?
என்னண்ணே செருப்பு போடாம இருந்தா கண்டதுமே மிச்சு நோய் வந்துருமேனே.
செருப்பு இல்லப்பா, செருப்பு அந்து போச்சு, செருப்பு வாங்க வக்கு இல்லப்பா. புது செருப்பு வாங்கினா ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா ஆகுப்பா. எங்கிட்டுப்பா முந்தி வேலை பார்க்குற காலத்துல விகேசி செருப்பு என்ன, பேட்டா செருப்பு என்னன்ட்டு ஆடம்பரமா செருப்பு போட்டேன். இன்னைக்கு ஒரு ரப்பர் செருப்பு வாங்கணும் வக்கு. தம்பி, புது செருப்பு வாங்கினா இரநூறுவா முந்நூறு ரூபா ஆகும். கையில காசு இல்ல. ஒன் தேர்ட் பாலிசியில ஒன்பது ரூபா இருபது ரூபாய்க்கு எங்கேயாவது செருப்பு கிடைக்குதான்னு பாப்போமா? பழைய செருப்பு கூட.
ஏ இருக்கானே செருப்பு சேகரு, அவன்கிட்ட போனா ஒன் தேர்ட்லயே போய் வாங்கிட்டு வந்துடலாம்ண்ணே.
ஆ, பழைய செருப்பு கூட வாங்கிக்கிறோம் தம்பி.
வாங்கிக்கலாண்ணே, இருக்குண்ணே அவன்கிட்ட எல்லா ஐட்டமும் இருக்கு.
இதான் நீ சொன்ன கடையா நிசாரு?
ஆமாண்ணே, நம்ம சேகர் அண்ணன் கடை தான்
நல்ல மனுஷரா இருக்காரு, நிச்சயமா ஒரு கம்மியான விலைக்கு தருவார்னு நினைக்கிறேன். கேட்டு பார்ப்போம்.
தருவாப்புல.
அண்ணே வணக்கம்.
வாங்க சார், வாங்க சார்.
அண்ணே, என்னை பார்க்க பரிதாபமா இருக்கலண்ணே.
இருக்கு சார்.
நான் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல வேலை பார்த்தேன்.
சரி சார், சரி சார், சரி சார்,
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன். ரிட்டையர்ட் ஆன பிறகு வெறும் முப்பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்தாங்க. எனக்கு கட்டுப்படி ஆகுமானே?
சரி. கட்டுப்படி ஆகாது.
மூணுல ஒரு பகுதி கொடுக்குறாங்கண்ணே.
ஒரு கொடுக்குறேன். சரி சார்,
அதனால வந்து இன்னைக்கு செருப்பு பிஞ்சு போச்சுங்க. மாசம் கடைசி பென்ஷன் அஞ்சாம் தேதி.
சரி சரி சார், சரி சார்.
அது வரைக்கும் என்ன செய்யறது? ஒரு செருப்பு செருப்பு அண்ணே, ஒரு பழசு பட்டையை கூட ஒரு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இருக்கா?
ஆ சார் தர்றேன். உங்களுக்கு என்ன எவ்வளோ பணம் வேணும்? இருக்குது சார், ஒரு ஐம்பது ரூபா வாங்கிக்கோங்க சார். ஆ இருக்குது சார், போடுங்க, எடுத்து போடுங்க.
எடுங்க.
இந்தா போட்டு பாருங்க, கால் கரெக்டாக இருக்கானு
ஆஹா,
போட்டு பாருங்க சார். ஆ சூப்பராக இருக்குது சார்.
எனக்குன்னே உருவாக்கப்பட்ட செருப்பா இருக்கு.
வாங்க சார், மனசு போல சார்.
கச்சிதமா இருக்குண்ணே,
கஷ்டப்படுறதுனால ஆண்டவன் உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சேன்.
எப்படிண்ணே ஒரு செருப்பு தருவீங்களா ரெண்டு செருப்பு தருவீங்களா?
ரெண்டையும் வாங்கிக்க சார். ஒத்த எப்படி சார் கொடுக்குறது? பாவம்.
ரெண்டுமே ஐம்பது ரூபா தானா
ஐம்பது ரூபா கொடுங்க சார், இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்.
சார்? என்ன ஒரு நல்ல மனுஷன்.
சரி,
தெய்வமே.
ஆ, அதையும் கொஞ்சம் எடுத்துக்கங்களேன்.
என்ன சார் போடுங்க சார். என்ன சார் கொடுக்குறதுனா ஒன்றும் அதில் சின்ன டேமேஜ் சார், மாற்றிக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஆஹா, என்ன பிஞ்சு இருக்கு?
ஒரு சின்ன ப ஒரு பீஸ் வச்சுக்கிறோம்.
என்ன எலி அடிச்சு பிடிச்சா? எலியனும் வளர்க்குறீங்களா?
இல்லை சார், அது சின்ன டேமேஜ்னால தான் உங்களுக்கு அந்த ரேட்.
அண்ணே பார்த்தா பரவாயில்ல, ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா குறைங்க தலா.
சரி சார், ஏதோ இருக்கா, நம்ம அஞ்சு ரூபா குறைச்சி கொடுங்க, நாற்பத்தஞ்சு ரூபா கொடுங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாயா?
ம் சரி சார், உங்கள் மனசு கொடுங்க.
சரி, ஐம்பது ரூபா வாங்கிக்கோங்க. எதுக்கு உங்களுக்கு? ஆ, இந்தாங்கண்ணே.
சரி சார்.
பென்ஷன் வாங்கினே வந்து புது செருப்பு வாங்கிக்கிறேன்.
ஆ பூ சார் வாங்க சார், தர்றேன், உங்களுக்கு குறைச்சி தர்றேன்.
புது செருப்பு வாங்குறேன். இதை பழைய செருப்பை பாதி விலைக்கு எடுத்துக்கிறீங்களா?
அது இன்னும் அது எப்படி இருக்குன்னு தெரியாது, எனக்கு கொண்டு வரும்போது வாங்க.
ஆ,
ஏதாவது இப்போ திருப்பி போடுற மாதிரி இருந்தால் தந்துடுவோம்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
வாழ்க.
என்னண்ணே ஆச்சு?
காலு கெட்டது வாய் கெட்டாம போச்சுப்பா.
என்னண்ணே ஆச்சு? அப்படி
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின செருப்பு தொலைஞ்சு போச்சுப்பா, தொலைஞ்சு போச்சு.
அப்படி எங்கண்ணே போய் விட்ட செருப்ப?
கம்மியான விலை கிடைச்சிருக்கே, கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். சர்ச்சுக்குள்ள போய் ஒரு சின்ன ஜபத்தை பண்ணிட்டு நன்றி ஆண்டவர்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறேன், செருப்பு
ஐயோ,
பென்ஷன் வாங்குறேன். எனக்கு இந்த செருப்பு இழப்பு பெரிய பேர் இழப்புப்பா, பேர் இழப்புப்பா.
வாங்கிட்டு வந்தோம் சேர்த்த
ஐயோ, போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணுவா தம்பி.
ஐம்பது ரூபா செருப்புக்கு யாருனே ரிப்போர்ட் எடுப்பா?
ஐயோ, எப்பா பெரிய ஐம்பது ரூபா தம்பி, கஷ்டப்பட்டு வாங்கின ஐம்பது ரூபா போச்சு தம்பி.
ஐயோ.
தம்பி செருப்பு
என்ன பிரச்சனை?
செருப்பை காணோம்
எப்பத்தான் வாங்கினேன் தம்பி ஐம்பது ரூபாய்க்கு.
ஐயோ,
சர்ச்சுக்குள்ள போயிட்டு வர செருப்பை காணோம் தம்பி. ஆட்டோ கொண்டாய் தம்பி, செருப்பை காணோம்.
இந்த காலத்துல எதையுமே பத்திரப்படுத்த முடியாது. நீங்க ஏன் இப்படி விட்டுட்டு இவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ரொம்ப மனசுக்கே
சரி ஓகே, இந்தாங்க இந்தாங்க, ஏன் செப்பல் போட்டுக்கோங்க,
நிஜமாவா?
சார்.
போட்டுக்கோங்க,
இந்த மாதிரி ஆட்டோ டிரைவர் இருக்கனால தான் ஊருக்குள்ள மழை பெய்யுது.
போட்டுக்கோங்க, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாங்கிக்கிறேன்.
சத்தியமா நான் வச்சுக்கலாமா?
ஆ வச்சுக்கோங்க,
புதுசு எப்பத்தியம் வாங்கின மாதிரி இருக்கு தம்பி, பாத்துக்கங்க தம்பி, நல்லா வேலை செய்யுங்களேன்.
பரவாயில்ல வச்சுங்க, நான் எடுத்துக்கிறேன். வீட்டில் இன்னொன்று வச்சிருக்கேன், நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி தம்பி. இந்த காலம் இவ்வளவு நல்லா வரா, ஐயோ இவ்வளவு நல்லா வரா, ஐயோ நம்ப முடியலையே,
பார்த்து அவர் அளவு விடாதீங்க, ரொம்ப.
சரிங்க சரிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சூப்பரா இருக்கு
ஹலோ பிரதர்,
தம்பி.
அடுத்த மாதம் ஆட்டோ டியூ மட்டும் கட்டிடுங்க.
ஆட்டோ டியூவா?
ஆமாம், இந்த மாதம் கொஞ்சம் சிரமத்தில் இருந்தேன், நீங்களும் ஒரு கஷ்டத்தில் இருந்தீங்க, நான் கொஞ்சம் உதவுனேன்.
எதுக்கு தம்பி? ஆ ஆ
எனக்கு ஒரு உதவி பண்ணலாம்ல?
ஆ எவ்வளவு வரும் ஆட்டோ டியூ?
சும்மா ஒரு இருபதாயிரம் ரூபா தான்.
இருபதாயிரமா?
என்ன
இருபதாயிரமா? இந்த செருப்பு இருபதாயிரமா?
இருபதாயிரம்.
கட்டிடுறேன்ப்பா, கட்டாயமா ஆட்டோ டியூ இருபதாயிரம் ரூபாய் கட்டிடுறேன்ப்பா.